Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் பச்சை முந்திரி கிரேவி தான் என்னோடய ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சப்பாத்தி சாதத்தோட தோசையோட ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமான சுவையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட்டு 1/4 கிலோ முந்திரி பருப்பை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு தோலை நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 1/4 கிலோ அளவு மீடியம் சைஸ் 4 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் 3 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். 50 கிராம் அளவில் பூண்டை நல்லா தோலை எடுத்துட்டு இடித்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர் எடுத்திருக்கேன். 2 கரண்டி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 50 ml oil விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு லைட்டாக உடஞ்சதும் 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா வறுபட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இடித்த பூண்டை எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயோடு நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் நான் ஆயிலோடு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக அந்த பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம அடுத்ததாக வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ரெடி ஆகிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வர்றதுக்கும் நமக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிருச்சு. 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் ஆகிருச்சு. மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சுவைக்கேற்ப சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கிரேவியை நல்லா கொதிக்க வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிரேவி நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முந்திரி பருப்பை சேர்த்துட்டு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போது நமக்கு கிரேவி தயாராகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பச்சை முந்திரி கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. கண்டிப்பாக இதே போலவே உங்களுக்கும் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.